உங்கள் வீட்டில் திடீரென கரண்ட் பில் அதிகமாக வருதா? கவனிக்காம விட்டுடாதீங்க, அது மின் கசிவா கூட இருக்கலாம். எப்படி கண்டுபிடிக்கணும்னு தெரியுமா? நம்ம வீடுகளில் மாதந்தோறும் மின்சார கட்டணத்தை கவனிக்கும் போது சில சமயங்களில் எதிர்பாராத அளவில் அதிகமாக வரும். இதற்கு பல காரணங்கள் சொல்லப்படுகிறது. ஆனால் ஒரு முக்கியமான காரணம் மீட்டர் பாக்ஸின் செயல்பாடு என்பது குறிப்பிடத்தக்கது. மீட்டர் பாக்ஸில் பிழை இருக்கிறதா எளிய முறையில் கண்டுபிடிக்கலாம். மெயின் சுவிட்சை அணைத்து விடுங்கள். வீட்டின் மொத்த மின்சார இணைப்பையும் நிறுத்தும் மெயின் சுவிட்சை ஆஃப் செய்யவும். மீட்டர் பாக்ஸை கவனிக்கவும். மெயின் சுவிட்ச் அணைந்த பிறகும் மீட்டர் பாக்ஸில் உள்ள ரெட் லைட் தொடர்ந்து எரிந்தால் அல்லது மின்னிக் கொண்டிருந்தால் இது ஒரு குறியீடாக இருக்கலாம். உடனே மின் பொறியாளரை அழைக்கவும். இது மீட்டர் பாக்ஸில் உள்ள கணக்கீடு தவறாக இருக்கலாம் அல்லது விஷம மின்சார சிக்கலாக இருக்கலாம். இது உங்கள் மின் கட்டணத்தை அதிகரிக்க செய்யக்கூடும். இந்த பிரச்சனை ஏற்படுவதற்கான காரணங்கள் என்னவென்றால், மின்சார மீட்டர் பழுதாக இருக்கலாம். பழைய அல்லது சரியான பராமரிப்பு இல்லாத மீட்டர்கள் அதிக கட்டணத்தை காட்டலாம். மின் கசிவாகவும் இருக்கலாம். வீட்டின் உள்ளேயோ மீட்டர் பாக்ஸிலோ ஒரு சிறிய கசிவு கூட மின்சார விரயம் ஏற்படுத்தும். இதற்கு சரியான தீர்வு என்னவென்றால், மின் மீட்டரை சரி செய்ய அதிகாரப்பூர்வ மின்வாரிய அதிகாரிகளை அழைக்கவும். வீட்டில் மின் பயன்பாட்டை கண்காணிக்கவும். எந்த சாதனங்கள் அதிக மின்சாரம் எடுத்துக் கொள்கின்றன என கவனிக்கவும். மின் கசிவு உள்ளதா என்று மின் பொறியாளரிடம் சோதனை செய்ய சொல்லவும். மின்சார கட்டணத்தை கட்டுப்படுத்த எளிய முறையில் கவனம் செலுத்துங்கள். தேவையான முன்னெச்சரிக்கைகளை மேற்கொண்டு பணம் மற்றும் பாதுகாப்பையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள்.
உங்கள் வீட்டில் இபி பில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வருது, நான் யூஸ் பண்ணுறதே கம்மியாக தான் யூஸ் பண்ணுறேன்னா இதை மீட்டரில் இதை செக் பண்ணி பாருங்கள். இந்த இபி பில் அதிகமாக வரதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் ஏற்படுற மின் கசிவு தான். இந்த மின் கசிவு ஏற்படுறதை எப்படி நம்ம மீட்டரில் செக் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அந்த பட்டன் இருக்குது பார்த்தீங்கன்னா மேலே, அதை அழுத்திட்டே இருங்க. அதில் மேலே அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா KWன்னு வரும். அங்கே வருது பாருங்கள், KWன்னு வந்ததுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணுங்கள், வீட்டில் இருக்கிற எல்லா சுவிட்சையும் போயிட்டு ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா அங்கே 0 வரணும். மீட்டரில் எல்லாமே 0 வந்துட்டால் ஓகே. நம்ம எல்லாத்தையும் ஆஃப் பண்ணியும் இங்கே ஓடிட்டே இருக்கு ரீடிங் அப்படின்னாக்கா நம்ம வீட்டில் மின் கசிவு ஏற்படுதுன்னு அர்த்தம். இதை நீங்கள் Electrician ஐ கூப்பிட்டு சரி பண்ணிக்கிறது. உங்கள் வீட்டில் இபி பில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வருது, நான் யூஸ் பண்ணுறதே கம்மியாக தான் யூஸ் பண்ணுறேன்னா இதை மீட்டரில் இதை செக் பண்ணி பாருங்கள். இந்த இபி பில் அதிகமாக வரதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் ஏற்படுற மின் கசிவு தான். இந்த மின் கசிவு ஏற்படுறதை எப்படி நம்ம மீட்டரில் செக் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அந்த பட்டன் இருக்குது பார்த்தீங்கன்னா மேலே, அதை அழுத்திட்டே இருங்க. அதில் மேலே அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா KWன்னு வரும். அங்கே வருது பாருங்கள், KWன்னு வந்ததுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணுங்கள், வீட்டில் இருக்கிற எல்லா சுவிட்சையும் போயிட்டு ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா அங்கே 0 வரணும். மீட்டரில் எல்லாமே 0 வந்துட்டால் ஓகே. நம்ம எல்லாத்தையும் ஆஃப் பண்ணியும் இங்கே ஓடிட்டே இருக்கு ரீடிங் அப்படின்னாக்கா நம்ம வீட்டில் மின் கசிவு ஏற்படுதுன்னு அர்த்தம். இதை நீங்கள் Electrician ஐ கூப்பிட்டு சரி பண்ணிக்கிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் bharatmail24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.